சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரருக்கு முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்ன பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள் உதவி பெறும் வகையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற அத்தியாவசிய பொருட்களை நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பல்வேறு தரப்பு மக்களை உதவி பெறுகின்றன. ரேஷன் கார்டு விண்ணப்பிப்பதற்காக ஆதார் அட்டை, மொபைல் எண், உறுப்பினர்களின் பாஸ்போர்ட் போட்டோ, பேன் கார்டு, கடந்த மின்சார கட்டணம், வருமான சான்றிதழ், சாதி அல்லது வகை சான்றிதழ், வங்கி பாஸ்புக் மற்றும் உங்கள் பாஸ்புக்கில் முதல் பக்கத்தில் நகல், கேஸ் சிலிண்டர் இணைப்பு விவரங்கள் முதல் என கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்கள் ஆகும். பிபிஎல் இது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களும், ஏபிஎல் வறுமை கோட்டுக்கு மேல் மற்றும் நடுத்தர வர்த்தகத்திற்கு கீழ் உள்ளவர்களுக்கும் இந்த ரேஷன் கார்டு அந்தியோதயா திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது மற்றும் மற்ற வர்க்க மக்களை விட பொருளாதாரத்தில் பலவீன மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் உணவுத்துறையின் அதிகாரப்பூர்வ ஹோட்டலுக்கு சென்று ஃபுட் செக்யூரிட்டி பிரிவுக்கு செல்ல வேண்டும். முழு லிங்க் கீழே கிளிக் பண்ணி பாருங்க.